நெசவார் முதியோர் ஓய்வூதிய திட்டம் கேட்டார் அவர்.
நெசவார் முதியோர் உதவி திட்டம் கேட்டார் அவர்.
நம்ம ஆளுங்க கூட நல்லா
நம்ம ஆளுங்க கூட நல்லா தெரிஞ்சு நிலைமை என்ன? இன்னைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் இந்த ஆட்சி இப்படி நடத்துறது உலகத்தில் யாரால முடியாது. நான் சேலஞ்ச் பண்ணுறேன். காரணம், நிதிநிலை எப்படி இதுன்னு ஒருத்தருக்கு தெரியும். இது 1000லேருந்து 200 ஆக்குனவர் தான் இவர் தான். வந்த உடனே 1000 ரூபாயிலேருந்து 200 ஆக்கி இன்னைக்கு 1200 ரூபாய். அதனால கிட்டத்தட்ட ஓஏபி பணியாளர்கள் 28,900 பயன்படுறாங்க. ஃபேமிலி பென்ஷன் பண்ணல 1183. இன்னொன்று SSS weavers savings security scheme, அது வந்து குறைந்தபட்சம் 25 வருஷம் அவங்க செக்யூரிட்டி திருப்பி வாங்குறதுக்கு 25 வருஷம். அது தலைவர் என்ன பண்ணார், 64 வானாது சொல்லி 20 ஆண்டு காலம் குறைச்சி 5/7/2000 முதல் குறைக்கப்பட்டு 47,900 நெசவாள் பயனடைவார். ஒன்று ஒன்றும் அப்படி செய்யுது. ஈம சடங்குக்கு இதுக்கு முன்னே நெசவாளர் மரணம் இருந்தால் 2000 ரூபாய் கொடுத்துருந்தாங்க. அது 5000 ரூபாய் ஆக்கினவர் நம்ம முதல்வர் தான். அது 29/5/2029 உயர்த்தப்பட்டது. Special medical camps, doctor Kalaignar நூற்றாண்டு முன்னிட்டு 161 சிறப்பு மருத்துவமனைகள் மாநிலம் முழுவதும் நடத்தப்பட்டது. 46,051 நெசவாளர் பயனடைந்து பெற்றுள்ளார்கள். கழக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் முதல் முறையாக மாநில அளவிலான யங் டிசைனர்ஸ் அவார்டு 20, 20, 22, 23 ஆண்டு அறிமுகப்படப்பட்டது. அது என்னன்னா, முதல் பரிசு 1 லட்சம், ரெண்டாவது பரிசு 75,000, மூன்றாவது பரிசு 50,000. இந்த கல்லூரி மாணவர்கள் சிறந்த வடிவமைப்பாளருக்கு 2 ஆண்டுகளும் 18/4/2023, 25/9/2006 ஆகிய தேதிகளில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் தான் யங் டிசைனர்ஸ் அவார்டு பரிசு தொகை வழங்கப்பட்டது. Buyer seller meet Chennai, Pudhu Delhi, Bengaluru மற்றும் விஜயவாடா 4 நகரங்களில் பையர் செல்லர் மீட் நடத்தப்பட்டது. 60 கோடி எம்ஏ போடப்பட்டது. விஜயவாடாவில் 21/2/25 அன்று நடைபெற்ற பையர் செல்லர் மீட்டில் ஆந்திரா மாநிலத்தில் எப்கோ அன்கோ, ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ஜாக்கர் கிராஃப்ட் ஆகிய நிறுவனங்களுடன் எம்ஏ போட்டுள்ளது. மாநில 4 சிறப்பு கைத்தறி கண்காட்சி திருச்சி, சேலம், திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய 4 நகரங்கள் ஹேண்ட்லூம் எக்ஸ்போ நடத்தி 3 கோடி 36 லட்சத்துக்கு விற்பனை செய்யப்பட்டது. நடப்பு ஆண்டில் 3000 தறி நெசவாளர்களுக்கு ரூபாய் 3 கோடி மதிப்பில் தறிகள் மற்றும் உபகரணங்கள் வழங்கப்படும். நெசவாளர்களுக்கு பிற மாநில நெசவு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த எக்ஸ்பிரஸ் விசிட் ரூபாய் 50 லட்சத்தில் செயல்படுத்தப்படும். விசைத்தறி நவீனப்படுத்த திட்டம் பட்ஜெட்டில் இது வரைக்கும் நானும் பார்த்துட்டேன். இது வரைக்கும் நவீன இது வந்து விசைத்தறிகளுக்கு பட்ஜெட் கொடுத்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் 50 கோடி ஒதுக்கி நம்ம ஆட்சி இந்த பட்ஜெட்டில் தான் அவங்களுக்கு வந்து எல்லாருமே பாராட்டுறாங்க சார். அவர் பாராட்டு வந்தாங்க, எல்லாருமே வந்தாங்க. அவங்களுக்கு வந்து 3000 சாதா விசைத்தறிகளை நவீன வித்தரிக்க மேம்படுத்த நடப்பு நிதி ஆண்டில் 30 கோடி நிதி ஒதுக்கப்பட்டிருக்குது. ஏற்றுமதி அதிகரிக்க பவர்லூம் கஸ்டல் கூடங்கள், புது வசதி மையம் மற்றும் குவாலிட்டி டெஸ்ட் லேப் அமைக்க 20 கோடி நிதி ஒதுக்கப்பட்டு செல்கிறது. மேலும் கைத்தறி நெசவு குழு சங்கங்களுக்கு ஒர்க்கிங் கேபிட்டல் லோன் வழங்கிட ரூபாய் 10 கோடி கார்பரேட் ஃபண்ட் வாங்க நடப்பு நிதி ஆண்டில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கோப்டெக்ஸ் நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே கோப்டெக்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி கூட சொன்னேன் நான், 150 கடை இருக்குது. நம்ம இங்கே தமிழ்நாட்டில் 106, வேறு மாநிலத்தில் 44 கடை இருக்குது. நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே அந்த ஆட்சியில் 7 முதல் வருஷமே அந்த 7 கோடி லாஸ் போய் 9 கோடி 49 லாபத்தில் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 11 கோடி 10 லட்சம். அதே மாதிரி 22-23 டோட்டல் ப்ராஃபிட் வந்து 16 கோடி 67 லட்சம். அதில் நெட் ப்ராஃபிட் வந்து 11 லட்சத்து 57 லட்சம். அது ஷோரூம் மாடர்னைசேஷன் பண்ணியிருக்கிறோம். இப்போ 40 54 ஷோரூம் பண்ணிக்கிறோம். அதுக்கு அந்த இதில் பண்ணதில் 2 கோடி 90 அதில் மாடர்னைசேஷன். ஷோரூம் ரெண்ட் அரியர்ஸ் நிறைய இந்த கவர்மெண்ட்டு கட்ட வேண்டிய பணம் எல்லாம் கட்டதான் நாங்கள் வந்த பிறகு எங்கேயுமே பாக்கி இல்லாத அது கட்டினது. அது அதனால தான் 16 கோடி 67 லட்சம் ப்ராஃபிட். 23-24 டோட்டல் ப்ராஃபிட் வந்து 11 கோடி 75 லட்சம், 79 லட்சம். நெட் ப்ராஃபிட் வந்து 993, ஷோரூம் மாடர்னைசேஷன் 226. 24-25 நெட் டோட்டல் ப்ராஃபிட் வந்து 17 கோடி 11 லட்சம். அதில் நெட் ப்ராஃபிட்டு டென்டேட்டிவ் தான், அது கரெக்ட் இப்போ 5000. ஷோரூம் மாடர்னைசேஷன் 361. ஸ்டாஃப் சேலரி அரியர்ஸ் இப்போ கட்டோம் நாங்கள் இங்கே இன்க்ரீஸ் பண்ணி, அது 8 கோடி 50 லட்சம் 17. அதனால அதே மாதிரி விற்பனை பார்த்திங்கன்னா 2021-22 171 கோடி 90 லட்சம். 22-23 200 கோடி 92 லட்சம். 23-24 2 கோடி 14 லட்சம், 214 கோடி 54 லட்சம். இப்போ அப் டு பிப்ரவரி வரைக்கும் 24-25க்கு 206 கோடி 87 லட்சம். மாடர்ன் செய்யப்பட்ட ஷோரூம் 54, மாடர்ன் செய்யப்பட்ட வேல்யூ 23 கோடி 55 லட்சம்.
இப்போ வந்து பியூர் ஜெரி அத்தாரிட்டி கார்டு என்று அறிமுகம் செய்யப்பட்டது. அது வந்து 29. பியூர் ஜெரி எதுக்குன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய பால இதில் இந்த ஜரிகை வந்து கோல்டு எவ்வளோ சில்வர் எவ்வளோன்றது கரெக்டாக அந்த இதில் போட்டு கொடுக்குறதுனால கேரண்டி இது. அந்த கேரண்டி கார்டு ஒரு அறிமுகப்படுத்துகிறோம். இதெல்லாம் சாதாரண இது இல்லை. ப்ரிவிலேஜ் கார்டு அதே மாதிரி 22/10/2001 அறிமுகம் செய்யப்பட்டது. இது இந்த கார்டில் சேரும் புள்ளிங்களுக்கு நீங்கள் வாங்குறீங்களா கோப்டெக்ஸில் போயிட்டு அதுக்கு வாங்கும்போது உங்களுக்கு இந்த புள்ளிங்க வரும். அதுக்கு வந்து திருப்பி நீங்கள் கோப்டெக்ஸில் விற்பனை நிலையத்தில் துணி வாங்கி கொள்வோம். திருப்பி நீங்கள் அந்த எல்லாம் நிறைய வாங்கி அந்த உங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸ் வந்துச்சுன்னா அந்த பாயிண்ட்ஸுக்கு பணம் கொடுப்போம், துணி வாங்கின்னு வரலாம். அதே மாதிரி ஹேண்ட்லூம் சப்டே விற்பனை அங்கன்வாடி தமிழ்நாடு மற்றும் பிற மாநில கைத்தறி ரகங்களை ஒரே இடத்தில் கண்காட்சிப்படுத்த விற்பனை செய்ய ஹேண்ட்லூம்ஸ் ஆஃப் இந்தியா ஷோரூம் கோயம்புத்தூரில் 12/5/2023, சென்னையில் 17/12/24 அன்று திறக்கப்பட்டது. Chennai Sathya Jyothi shirt workshop of the blind நிறுவனம் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு நெசவு செய்ய. இது யாருன்னா நமது முதலமைச்சர் அவர்கள் தான் எங்களுக்கு முதல் முதல்ல அங்கே வந்து போன உடனே அவர் வீட்டிலேருந்து எங்களுக்கு வந்து அனுப்புகிறாங்க. இந்த மாதிரின்னு அங்கே பிளைண்டுக்கிறாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு தறிகள் எல்லாம் இது பண்ணணும். உடனே நாங்கள் போய் 10 தறிகள் விற்பனைத்து தறிகள் ஃப்ளோர் மேப்க்கான துணி உற்பத்தி மேற்கொள்ளப்படுகிறது. கோப்டெக்ஸ் மூலமே நாங்கள் நூல் கொடுக்குறோம், திருப்பி நாங்களே வாங்குகிறோம். அதே மாதிரி 305 தறி கேட்டுக்கிறாங்க, அதுவும் இப்போது உற்பத்தி நடைபெற்று வருகிறது. ஹேண்ட்லூம்ஸ் அவுட்ரீச் ப்ரோக்ராம் கல்லூரி மாணவர்களுக்கு கைத்தறி ரகங்கள் மீது விற்பனை ஏற்படுத்தி விற்பனை அதிக ஹேண்ட்லூம் அவுட்ரீச் ப்ரோக்ராம் 308 கல்லூரியில் நடத்தப்பட்டது. ரூபாய் 3,71,00,000 விற்பனை செய்யப்பட்டது. எல்லாம் கல்லூரிக்கு போய் அந்த போய் நாங்களே துணி எடுத்துன்னு போயிட்டு அவங்கள வச்சு விற்கிறோம். அதே மாதிரி கோப்டாக்ஸ் எம்ப்ளாயிஸ் பே ரிவிஷன் இது வந்து இது 1/7/2023 முதல் 15% ஊதிய உயர்வு வாங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் 25/1/2022 ஆணை வெளியிட்டுள்ளது. கழக ஆட்சியில் தற்போது வழங்கப்பட்ட ஊதியம் உயர்வு இதுவரை வாங்கப்படாத ஊதிய உயர்வு அதிகபட்சம் ஆகும். அரசு ஊழியர்களுக்கு இணையாக HRACC வாங்கப்பட்டுள்ளது. 2009க்கு பிறகு ஊதிய உயர்வு மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இதுதான் ஃபஸ்ட் டைம். இதுதான் தளபதி ஆட்சியில் நடந்துகிறது. 470 பயனாளர்கள் அடைந்து பட்டுள்ளார். இது திராவிட மாடல் ஆட்சியின் சாதனையாகும். என்ன துணை நூல் ஜவுளி தொழிலுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் டெக்ஸ்டைல் டிபார்ட்மெண்ட், இந்த துணை நீல் டிபார்ட்மெண்ட் வந்து இதுக்கு முன்னே இதில் ஹேண்ட்லூம்ஸில் தான் ஒன்றா இருந்தது. இப்போ தனியாக இது டெக்ஸ்டைல் டிபார்ட்மெண்ட் தனியாக உருவாக்கப்பட்டு 23/2000 அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரால் துவக்கப்பட்டது. ஜவுளி தொழில் முன்னோடிகளின் கோரிக்கையேற்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பஞ்சு மற்றும் கழிவு பஞ்சு மீது 1% மார்க் செஸ் வரி நீக்கி 13/9/2000 அன்று ஆணையிட்டுள்ளார். பஞ்சு நூல் விலை கட்டுப்படுத்துகிறது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் தொடர் முயற்சியால் 11% இம்போர்ட் டியூட்டி காட்டன் 31/10/22 ஒன்றிய அரசால் நிறுத்தி வைக்கப்பட்டது. மேலும் extra long staple ELS cotton பஞ்சு இறக்குமதிக்கு மட்டும் 11% இம்போர்ட் டியூட்டி 20/2/24 முதல் ஒன்றிய அரசால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
என்ன ரெண்டு அமைச்சர் பதில் சொல்லணும்.
ஏற்றுமதி
எல்லாம் மூணையும் சேர்த்து ஒன்றைக்கு முடிச்சிடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
கூட்டு நூற்றாலை வளர்ச்சிக்காக உதவி வழங்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் நிறைய விதம் முக்கியமாக இருந்தெல்லாம் இருக்குது.
அறிவிப்பு இருந்துன்னா
இதில் நிறைய முக்கியமாக இருந்தாலும் இதில் மறுப்பு இதில் முக்கியமாக இருந்துக்குது. இல்லை இல்லை நிறைய இருக்குது,
கொடுக்க சொல்லுங்க. புக்கெல்லாம் தலைப்பு செய்தியா.
நிறைய அதில் ரொம்ப உங்களை பற்றி தாங்க இது எல்லாமே, நீங்கள் பண்ண சாதனை பற்றி தாங்க இது. சும்மாலாம் பேசிட்டு இருக்கிறாங்க. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் தொடர் முயற்சியால் 11% இம்போர்ட் இன் காட்டன் 31/10/22 வரை அரசால் நிறுத்தப்பட்டது. மேலும் இதுக்கு வந்து அவர் டெல்லிக்கு எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணார், எத்தனை லெட்டர் எழுதுகிறாரு எனக்கு தெரியும். மேலும் extra long staple ELS cotton பஞ்சு இறக்குமதிக்கு மட்டும் 11% இம்போர்ட் டியூட்டி 20/2/24 முதல் ஒன்றிய அரசால் நிறுத்த வைக்கப்பட்டுள்ளது. ஏற்றுமதி ஜவுளி உற்பத்திக்கு விஸ்கோ ஸ்டாம்ப் ஃபைபர் இறக்குமதி செய்ய குவாலிட்டி கண்ட்ரோல் ஆர்டர் இருந்தது. 11/3/24 முதல் விலக்கு அளிக்கப்பட்டது நம்ம முதலமைச்சரால் தான். இது ஒன்றும் சாதாரணது இல்லை. அந்த மில் ஓனர்ஸ் போய் கேட்டால் தான் தெரியும். ஆலை தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு 1/1/2000 மாதம் ஒன்றுத்துக்கு 2500 வீதம் உயர்வு வழங்கப்பட்டது. கூட்டு நூற்பாலைக்கு புதிய இயந்திரங்கள் கொள்முதல் செய்ய ரூபாய் 26 கோடி 50 லட்சம் மதிப்பில் 10 ஆட்டோ இயந்திரங்களும் ரூபாய் 2 கோடி 04 கோடி மதிப்பில் ஆன் ஏர் கண்டிஷன் மிஷின்ஸும் ரூபாய் 2 கோடி 72 மதிப்பில் 2 மில்லுகள் காம்பேக்ட் ஸ்பின்னிங் மிஷின் கொள்முதல் செய்து நிறுத்தப்பட்டுள்ளது.
டெடிகேட்டட் பவர் ஃபீடர்ஸ் நிர்வாகத்தில் பாரதி கன்னியாகுமரி ஆகிய 2 கூட்டுறவு நூற்பாலைகள் ரூபாய் 1,50,00,000 மதிப்பில் 11 kV dedicate power feeder நிறுத்தப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி கூட்டு நூற்பாலையில் தொழிலாளர்கள் EPF இது வந்து இந்த டியூஸ் எப்போ வந்து 1998லேருந்து 2019 வரைக்கும் கொடுக்கல, 10 வருஷம். தலைவர் இப்போ வந்து ஆட்சி பொறுப்பேற்று அவங்களுக்கு வந்து EPF 4,14,00,000 நிலுவைத் தொகை 19/1/2000 செலுத்தப்பட்டது. 302 நபர் பயனடைந்தார். அதே மாதிரி கிராட்டுவி தொகை ஃப்ரம் 2013லேருந்து 5,45,00,000 146 நபர்களுக்கு 9/3 இப்போ 2022 வழங்கப்பட்டது. கடந்த ஆட்சியில் மினி டெக்ஸ்டைல் பார்க் கடந்த ஆட்சியில் 2019 மினி டெக்ஸ்டைல் பார்க் அமைக்க அரசாணை வெளியிடப்பட்டது. ஆனால் தொழில் முன்னோர்கள் எவரும் வரவில்லை. அது காரணம் அறிவித்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர். அது காரணம் என்னன்னா 2 ஏக்கர் நிலம் இருக்கணும், 3 யூனிட்ஸ் ஆரம்பிக்கணும், மானியம் வந்து 2.5 கோடி நம்ம கொடுக்குறோம், மேக்ஸிமம் 2.5 கோடி. ஆனால் அதில் ஒரு கண்டிஷன் அவங்க என்ன வச்சுருந்தாங்கன்னா, அந்த 2.5 கோடியை வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் யூஸ் பண்ணணும், ரோட் போடணும், இது அதுக்கு தான் யூஸ் பண்ணணும்னு சொன்னதுனால யாருமே வரல. நாங்கள் வந்த உடனே நான் தலைவர்கிட்ட சொன்ன உடனே அது மாற்றி நாங்கள் கொடுக்குற மானியத்தை எதுக்கு ஒன்றா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்ன பிறகு இப்போ உடனே நிறைய வந்தது. அதில் கிட்டத்தட்ட இப்போ 17 பூங்காக்கு நமது முதலமைச்சர் அவர்கள் இது கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு அதில் வந்து 17 எதுன்னா கரூரில் 8, திருப்பூரில் 5, ஈரோட்டில் 1, தர்மபுரியில் 1, திருவள்ளூரில் 1, திருப்பத்தூரில் 1, 17க்கு கொடுத்தாச்சு. அதில் வந்து அதுக்கு வந்து மொத்தம் மினி டெக்ஸ் 17க்கு 40,76,00,000 குறிப்பிட்டுக்கிறார். நம்ம குடியாத்தம் பின் இதில் வந்து இதில் 17ல் வந்து போன வாரத்தில் 24/3/2025 இப்போ அப்போ தான் போன மாதம் 4/3 தான் VMD textile park திருப்பூர்லேயும் RMS mini textile park திருப்பூரில் போய் நாங்கள் ஓப்பன் பண்ணோம். இது மீதுக்குள்ள 15 பூங்கா பணிகள் விரிவாக நடைபெற்று வருகிறது. நூற்றாளுக்கு வட்டி மானியம் தமிழ்நாட்டில் நூற்றாளில் 14க்கு மேலான பழைய நோட்டு யந்திரங்கள் இது உலகத்திலேயே எங்கேயும் இல்லாதது. தலைவர் போயிட்டார். இது சாதாரண ஒரு இது இல்லை. போயிருந்தாலும் 15 வருஷம் நூற்பாலில் இருக்கிற மில்லு இல்லை. 5 இருக்கும்போது எனக்கு இதுக்கு முன்னே இதுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு 2% சப்சிடின்றது இன்ட்ரெஸ்ட்டுக்கு கவர்மெண்ட் நம்ம வந்து பேங்க்கில் லோன் வாங்கினா 2% சப்சிடி, 2% இன்ட்ரெஸ்ட்டு கவர்மெண்ட் ஏற்றுக்கும், அது இருந்தது. ஆனால் இவர் இப்போ என்ன பண்ணாருன்னா அது 6% ஆக்கிட்டார். இப்போ என்ன தெரியுமா, வந்து மொத்த பேர் வந்துட்டு எல்லா அசோசியேஷன்காரனுங்க வந்துட்டாங்க. தலைவர் வந்து பார்த்தாங்க. அது வந்து அது 10 ஆண்டுகளுக்கு 500 கோடி.
ஒதுக்கிட்டார். 500 கோடி 10 ஆண்டுகளுக்கு அதிக கோடி. அதே மாதிரி இந்த ஆண்டுக்கு 10 கோடி, இந்த மார்ச்சுக்குள்ளே 10 கோடி பெற்று இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாடு செய்த வருகிறது. இது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை ஆகும். இது சாதாரண சாதனை இல்லை. டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸ், நமது கழக அரசு தமிழ்நாட்டில் வாழ்ந்து வரும் டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸ் விற்பனை பிரிவை சன்ரைஸ் அண்ட் ட்ரஸ்ட் செக்டர் என்று அறிவித்து பல முன்னோடிகளை மேற்கொண்டு வருகிறது, முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகிறது. International conference of textiles 22 சென்னையிலும் 23 கோயம்புத்தூர் நடத்தப்பட்டது. National workshop of technical textiles February 20, 24 கோயம்புத்தூரில் நடத்தப்பட்டது. டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் விற்பனை ஊக்கப்படுத்தும் தொழில்துறையின் மூலம் பல்வேறு சலுகைகள் அறிவித்து 18/3/2003 அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. Technical textiles and manmade fabric பிரிவுக்கு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு கார்பரேஷன் அமைத்து ரூபாய் 20 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. 3/1/2021 அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. டெக்ஸ்டைல் டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் நிறுவனத்துக்கு ஒர்க்கிங் கேபிட்டல் சப்சிடி 15%லேருந்து 20% உயர்த்தி 10 ஆண்டு காலத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. Short time training 5 days on technical textiles textile entrepreneurs 200 பேருக்கு Government of Tamil Nadu sanction for 10 lakhs. புதிதாக diploma in technical textile technology படிப்பு வரும் கல்வி ஆண்டில் துவக்கப்பட்டுள்ளது. சர்வதேச ஜவுளி கண்காட்சியில் தமிழ்நாட்டை சேர்ந்த தொழில் முன்னோடிகள் இன்டர்நேஷ்னல் ட்ரேட் மேம்படுத்த தமிழ்நாடு பெவிலியன் அமைக்கப்படும். தமிழ்நாடு பெவிலியன்றது நம்ம எங்கே போனோன்றது இந்த பேரில் நம்ம அமைக்கிறோம். அதுக்கு வந்து குளோபல் நாங்கள் இப்போ போகிறது மெல்பர்னில், இப்போ ஆஸ்திரேலியாவில், அதே மாதிரி கழிச்சு மாஸ்கோவில், குளோபல் இந்த இது வந்து முன்ன பெனாங்கில், மலேசியாவில். அதுக்கு என்னடா பண்ணுறோம். அதே மாதிரி தேசிய லெவலான டெக்னாலஜி பொம்பையில் இருந்தது, பாரத் டெக்னாலஜி டெல்லியில் நடந்தது. இதுக்கு என்னென்ன காரணம்னா நம்ம வந்து அங்கே போய் ஸ்டால் வைக்கிறதுக்கு நம்ம அரசு என்ன பண்ணுதுன்னா அதுக்கான அரசின் சலுகைகள் 50% ஸ்டால் 100 ரூபான்னா 50% நம்ம கொடுத்துட்றோம். அதே மாதிரி ஃப்ளைட் சார்ஜஸ் அவங்க போகிறாங்க செலவு ஃப்ளைட் ஃபாரின்கள்லாம் எவ்வளோ சார்ஜஸ்லாம் 50% கவர்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி திறன் மேம்பாட்டு பயிற்சி Tamil Nadu skill development corporation Coimbatore Chitra மூலம் spinning, weaving, milling, technical textile பிரிவுகள் ஜவுளி தொழிலாளர்களுக்கு பயிற்சி வழங்கப்படுகிறது. Fabric cutting machine readymade garment unit budget 25-26 readymade garment home textile பொது வசதி மையங்கள் 50% கேபிட்டல் சப்சிடியுடன் CAD CM வசதியுடன் fully computerised fabric cutting machine நிறுத்த விட்டது. அது அடுத்த ஆண்டுகளில் 50 கோடி மதிப்பில் செயல்பட்டுள்ளது. Tamil Nadu technical textile mission, Tamil Nadu technical textile உற்பத்தி மற்றும் தன் முதலீட்டு உருவாக்க 50 கோடி மதிப்பில் தமிழ்நாடு டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் மிஷன் செயல்பட்டுள்ளது. நியூ டெக்ஸ்டைல் பாலிசி ஜவுளித்துறையின் அனைத்து பிரிவுகளுக்கும் பயன்பெறும் வகையில் புதிய ஜவுளி கொள்கை விரைவில் வெளியிடப்பட்டுள்ளது. அறிவிப்புகள் நிறைய இருக்குது, பரவாயில்ல. நம்ம முக்கியமான அறிவிப்பு தலைவர் தான் சொல்லிட்டு போயிட்டாரு. என்ன
அறிவிப்பை தலைப்பு செய்தியாக வாசிக்க முடிஞ்சுன்னா வாசிங்க, தலைப்பு செய்தியாக வாசிங்க.
அறிவிப்புகள் அறிவிப்புகள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இதுக்கான மானிய கோரிக்கையில் எனது கருத்துக்களை உறுப்பினருக்கு மனநிறைவு தருவதற்கு என்று நம்புகிறேன். மாண்புமிகு முதலமைச்சரின் மேலான அனுமதியோடு இதுக்கான புதிய அறிவிப்புகளை இந்த மாமன்றத்தில் பதிவு செய்கிறேன். நேரத்தின் அருமை கருதி புதிய அறிவிப்புகளை தலைப்புகள் மட்டும் படிக்கிறேன். மீதுள்ளதை நான் அவையில் படித்ததாக கருதி அவை குறிப்பில் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அது நிறைய. தொடக்க கைத்தறி நெசவாளர் கூட்டு சங்க உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் நெசவு கூலி அடிப்படை கூலி 10% வீதமும் அகலப்படி 10% உயர்த்தி வழங்கப்படும். இது மூலம் 1,50,000 ரூபாய் நெசவாளர் பயனடைவார்கள். ரெண்டாவது, வேஷ்டி மற்றும் சேலை வழங்கும் திட்டத்தில் கீழ் பெடத்தறி நெசவாளர்களுக்கு நெசவு கூலி ரூபாய் 69.79 இருந்து ரூபாய் 75.90ஆகவும், பெடல் தறி வேஷ்டிக்கு நெசவு கூலி ரூபாய் 59.28 64.30ஆகவும் உயர்த்தி வழங்கப்படும். இந்த கூலி உயர்வினால் ஏற்படும் கூடுதல் செலவு 3,75,00,000 அரசே ஏற்கும்.